உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.
இந்தியாவிடமிருந்து பெட்ரோலை இறக்குமதி செய்யும் நாடான பூட்டானில் ஒரு லிட்டர் பெட்ரோல் வெறும் 64 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவது சமூக வலைதளங்களில் பேசு பொருளாகியுள்ளது. இதுகுறித்து அங்கு சுற்றுலா சென்றிருந்த இந்தியர் ஒருவர் வெளியிட்ட வீடியோ பல லட்சம் பார்வைகளை கடந்துள்ளது. இந்தியா, பூட்டான் ரூபாய்களின் மதிப்பு கிட்டத்தட்ட ஒன்றுதான் என்ற நிலையில் இந்தியாவில் பெட்ரோல் மீது விதிக்கப்படும் வரி குறித்த விவாதம் தற்போது எழுந்துள்ளது. திமுக இளைஞர் அணியினரின் பேனரில் பாலிவுட் நடிகர் விக்கி கௌஷலின் புகைப்படம் இடம்பெற்றிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. திமுக இளைஞர் அணி நடத்தும் இளம் பேச்சாளர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் தொடங்கியது. இதனை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த விழாவையொட்டி வைக்கப்பட்ட பேனரில் பாலிவுட் நடிகை கேட்ரினா கைஃபின் கணவரும் நடிகருமான விக்கி கௌஷலின் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
உறுதியான பற்களுக்கும் ஆரோக்கியமான ஈறுகளுக்கும் கோபால் டூத் பேஸ்ட்.